என்ன, எனக்கு ஒரு சந்தேகம். எல்லா இடத்துலயும் பக்கத்துல வைக்கணும்னா எப்ப என்ன வெட்டி உள்ள எரிதா?
அதாவது இது என்னன்னா, அதாவது முக்கு, வயலோட முக்கு இது வந்து கேஜியில் உள்ள வந்து அடிச்சுக்கிடாது.
சரி சரி.
ட்ரில்லு இது எதுவுமே அடிக்காது. அதான் வெறுமனே உட்காந்துரும் இது இந்த இடம்.
ஓ சரி சரி.
அதாவது இப்போ நடும்போது என்ன ஆகும்னா இதுல வந்து இந்த புல்லு அப்படியே உட்காந்துக்கும்.
ஓ, உட்காந்துரும் முக்கில்.
இந்த புல்லு அப்படியே உட்காந்துரும். அப்புறம் நடுவை தழுக்கும் போது இந்த புல்லு தான் முதல் தழுக்கும்.
ஓ சரி சரி.
அதனால இந்த முக்கு சரௌண்டிங்ல இந்த இடத்துக்கு உள்ள உள்ள இடங்கள்ல நம்ம மம்முட்டி வச்சு அப்படியே வெட்டி உள்ள போட்டோம்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும். அதனால வெட்டி உள்ள எரியணும்னே.
அதனால வெட்டி உள்ள எரியும்.
ஓ சரி சரி.
இந்த இடத்துல வெட்டி போட்டால் நமக்கு ரொம்ப வேலை மிச்சம்.
நல்லா தரிசு இருக்கிறது நல்லா ஆகிடும்.
இந்த இடம் எப்பவுமே முக்குல எல்லா நஞ்ச வயல்லையுமே இந்த முக்கு இந்த சைடு ஃபுல்லாவே தரிசியாக தான் இருக்கும்.
ஓ சரி சரி.
தரிசியை வந்து நம்ம கொத்தி வரைக்கும் எடுத்து கொடுத்துட்டோம்னா கேஜி அடிக்க ஈஸியாக இருக்கும். அடுத்தது நம்ம மட்டப்படுத்தி நஞ்சு நடறதுக்கு அந்த துளி ஈஸியாக நம்மளுக்கு உதவும்.
ஓ சரி சரி.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இல்லை ஐயா, வெந்தரிசியாக இருந்துக்கிட்டே இருக்கும். பயங்கர டிஸ்டர்பாக இருக்கும். கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா இது தழுத்துக்கிட்டே இருக்கும். களையை பிடிக்க முடியாது.
பிடிக்க முடியாது,
செரவலையா இருக்கும். அதனால தான் முக்கு முக்கெல்லாம் வந்து வெட்டியை முதல்ல எரிஞ்சிடுது.
ஓ சரி சரி.
நாளைக்கு இந்த வண்டி துளி கலக்க வரும். அதுக்கு முன்னாடி பக்கமாக இதை வெட்டி எடுத்துட்டோம் ஏன் நம்ம ஃப்ரீயாக ரிலாக்ஸாக உட்காந்துடலாம்.
ஓ சரி சரி.
நஞ்சு நடும்போது இந்த நாத்துக்கு மட்டும் பறக்கி போட்டு சும்மா நின்றுக்கலாம்.
நம்மளுக்கு தொந்தரவு இருக்காது.
இல்லைன்னு நம்ம கடந்து கொத்திட்டு கிடக்கணும் நஞ்சு நடும்போது. அதான் ஒன்று.
சரி சரி சரி, வெட்டி வீசு.